வணக்கம் ரசிகர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது
கேப்டன் விஜயகாந்த் நடித்த அவருடைய திரைப்படங்களில் வில்லனா அறிமுகமாகி மிகப்பெரிய பிரபலங்கள், ஆக்சுவலி மிகப்பெரிய வில்லன் மட்டும் இல்லாமல் ஹீரோக்களானவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்கள யார் யார் என்னென்ன வில்லன் நடிகர்லாம், அதுவும் இந்த டாப் வில்லன்லாம் நம்ம கேப்டன் படத்துல இருந்தா வந்தாருன்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு நிறைய வில்லன்களை நம்ம கேப்டன் அறிமுகப்படுத்தியிருக்காரு. அது கிட்டத்தட்ட பத்துல இருந்து கன்ஃபார்ம்டாக ஒரு இருபது வரைக்குமே போகும். ஸோ வாங்க அவங்களாம் யார் யார் என்னென்ன வில்லன்கள்ன்றதை போய் பார்த்துருவோம். நம்ம கேப்டனுக்கு முதல் முறையா ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு வந்து அதுக்கு முன்னாடி கூட ஆகியிருக்கலாம், ஆனால் பெருசாக எனக்கு ரெஃபர் தெரியல. ஆனால் பூந்தோட்ட காவல்காரன் அப்படின்ற படத்தில் நம்ம லிவிங்ஸ்டனை வந்து வில்லனா அந்த படத்தில் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து அவர் நிறைய சினிமாவில் வந்து பேக் ட்ராப்ல நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா பூந்தோட்ட காவல்காரன் படத்தில் தான் ஒரு வில்லனா வராரு. அந்த படமே ஒரு மிகப்பெரிய வெற்றி. அதுக்கப்புறம் லிவிங்ஸ்டனுக்கு வந்து சினிமா வாழ்க்கைன்றது ஒரு நல்ல ஒரு விஷயமா மாறி அதுக்கப்புறமே வந்து நம்ம கேப்டன் பிரபாகரன் இந்த மாதிரி ஒரு சில படங்களை விஜயகாந்த் கூட இருந்தால் கூட அவர் வந்து ஒரு காலத்தில் ஹீரோவாகவே மாறினார். ஸோ அதுக்கும் நம்ம கேப்டன் தான் காரணம். ஏன்னா ஒரு ட்ரைன் பண்ணத்தில் பேசும்பொழுது அதில் வந்து ஒரு இது எடுத்து மாறணும்னு சொல்லியிருப்பாரு. ஆக்சுவலி லிவிங்ஸ்டன் ஃபேஸ் கட்டுக்கெலாம் வந்து ஒரு ஹீரோங்கிறதே ஒரு பெரிய விஷயம். அதுக்கு விதை போட்டதும் நம்ம கேப்டன் சொல்லலாம். அவரை வில்லனாக்கி விட்டதும் நம்ம கேப்டன் தான். அடுத்ததா புலன் விசாரணை. புலன் விசாரணை படத்தில் சரத்குமாரை வந்து ஒரு மிகப்பெரிய வேற லெவல் வில்லனை அறிமுகப்படுத்தி விட்டார். சரத்குமாரும் சீக்கிரமா ஹீரோவாயிட்டு ஒரு மிகப்பெரிய ஹீரோவா மாறிட்டா கூட அந்த புலன் விசாரணை படம் அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா பல படங்கள் வில்லனா நடிச்சிட்டாரு. அப்போ வந்து ஒரு மிகப்பெரிய டாப் வில்லன் அப்படின்ற ரேஞ்சிலேயே சரத்குமார் மாறிட்டாரு. ஸோ அதுக்கெல்லாம் காரணம் புலன் விசாரணையை கண்டிப்பாக நம்ம விஜயகாந்த் கூட சேர்ந்து நடிச்சதுன்றதை சொல்லலாம். ஆக்சுவலி இங்கே புலன் விசாரணையில் ஒரு வில்லனா அறிமுகமாக இருப்பார். ஆனால் அதுக்கு முன்னாடியே கன்சீட்டிவ் நேர படத்தில் வந்துருக்கலாமே அப்படின்னா அது போலீஸ் கேரக்டர், அதில் வந்து அவர் தான் சொந்த படம். ஸோ அதை விட்டுட்டு அவர் வில்லனா இந்த புலன் விசாரணையில் வந்ததுக்கப்புறம் தான் கண்டினியூவேஷன் வில்லனா அவர் மாறினார். ஸோ அதனால் அவருக்கு பெரிய ஐடென்டிட்டி கொடுத்த படம்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக அறிமுக படம் மாதிரியே புலன் விசாரணைட்டு நம்ம தாராளமாக சொல்லலாம். அவர் ஆக்சுவலி நம்ம சரத்குமாரை வந்து டாப்பில் பண்ணி விட்டுறதுக்கு முக்கியமான ஒரு கேரக்டரேஷனில் நம்ம விஜயகாந்த் இருந்தாருன்றதை கண்டிப்பாக மறுக்க முடியாது. ஏன்னா புலன் விசாரணையில் வந்து சரத்குமாரோட அந்த பாடி அந்த விஷயம்லாம் பார்த்துட்டு ஆக்சுவலி அது ஆட்டோ சங்கரை பற்றின கதை தான். அந்த கதையை வந்து நம்ம சரத்குமாருக்கோசம் அவரை மெயின் வில்லன் மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்துருப்பார் நம்ம விஜயகாந்த். ஏன்னா தெரியுது அவருக்கு இவங்களாம் வந்து டாப்பில் வருவாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்களுக்கான ஃபோக்கஸ் நம்ம விஜயகாந்த் பல இடங்களில் தர மாதிரி இந்த புலன் விசாரணை படத்தில் நம்ம சரத்குமார் கொடுத்துருப்பாரு. ஸோ அவரோட ரேஞ்சை பற்றிலாம் உங்களுக்கு சொல்லியா தெரியணும். அடுத்ததா சத்திரியன். சத்திரியன் படத்தில் வந்து ஒரு வயசான வில்லன் வேணும் அப்படின்றதுனால மலையாளத்தில் வந்து கொஞ்சம் ஃபேமஸாக இருந்த திலகனை வந்து இங்கே தமிழில் ஃபஸ்ட்டு முறையாக அறிமுகப்படுத்துகிறாங்க. ஆக்சுவலி உங்களுக்கு திலகன்றவர் வந்து இங்கே தமிழ்லேயே நிறைய படம் வில்லனாக பண்ணிட்டார். அந்த நைன்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கான ஒரு வில்லன் லுக்குன்றது நல்லாவே இருந்தது. சத்திரியனில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் திலகன் வந்து வில்லனில் மிரட்டி எடுத்திருப்பாருன்ட்டு. ஆனால் எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு தெரியல. அவருக்கு தமிழில் சத்திரியன் படம் தான் முதல் அறிமுக படம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு டெரரான ஆக்சுவலி ஒரு வயசான ஒரு ஆளை வந்து கூட்டின்னு வந்து வில்லனை அறிமுகப்படுத்தி அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயம். அந்த சாதனைன்றது நம்ம கேப்டனோட படத்து மூலமாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ திலகனை கண்டிப்பாக வந்து ஒரு டெரர் வில்லன்ட்டே சொல்லலாம் நம்ம நைன்டிஸை பொறுத்த வரைக்கும். அவர் அறிமுகமானதும் நம்ம கேப்டன் படத்தில் தான்ற பெருமை நம்ம கேப்டனுக்கு தான். அடுத்து நாலாவதாக மன்சூர் அலிகான். மன்சூர் அலிகான் வந்து கேப்டன் பிரபாகரன் அப்படின்ற படத்தில் தான் முதல் அறிமுகமாகறாரு. ஆக்சுவலி முதல் படத்துலேயே வேற லெவல் செம மாசான வில்லன் தான் சொல்லணும்.
மாசு மட்டும் இல்லை, அது என்னத்தை சொல்கிறது, என்ன சொன்னாலும் பொருந்தும். அந்த அளவுக்கு ஒரு சம வில்லன் கேரக்டர். அதுக்கப்புறம் கேப்டனோட படத்துலேயே நிறைய வந்து நம்ம மன்சூர் அலிகான் ட்ராவல் பண்ணாலும் நம்ம தமிழ் சினிமாவில் நைன்டிஸில் மிகப்பெரிய தவிர்க்க முடியாத ஒரு வில்லன், நம்பர் ஒன் வில்லன் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து நம்ம மன்சூர் அலிகானோட அந்த வில்லன் கேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா மாபெரும் ஒரு விஸ்வரூபம் எடுத்தது. ஆக்சுவலி அதுக்கேற்ப இன்னி வரைக்கும் மன்சூர் அலிகான்றவர் வந்து தமிழ் சினிமாவில் சூப்பராக இருந்தாலும் அவருக்கான வில்லன் ரோல்ன்றது இருக்கு பார்த்தீங்களா, அதை அடிச்சிக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு மாபெரும் வில்லன் நம்ம கேப்டன் படத்தில் தான் அறிமுகமாகியிருக்காரு. ஸோ இது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ப்ரௌடு தான். ஏன்னா தமிழ் சினிமாவே கொண்டாடின, தமிழ் சினிமாவே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு மிரட்டலான வில்லனாக வந்த ஒரு மன்சூர் அலிகான் அவர் நம்ம கேப்டன் மூலமாக அறிமுகமானார்ன்றது. அடுத்து கசன் கான், அவர் வந்து சேதுபதி ஐபிஎஸ் அப்படின்ற படத்தில் வந்து இந்த மொட்டெல்லாம் அடிச்சுட்டு வருவார் பார்த்தீங்களா, ஃப்ளைட்டில் ஹைஜாக் பண்ணி தங்கச்சி கல்யாணம் பண்ணி. ஸோ இவர் வந்து இதுக்கு முன்னாடியே ஒரு சில படங்கள் நடிச்சிருந்தாலும் இந்த சேதுபதி ஐபிஎஸ்ல தான் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு மெயின் வில்லன் சொல்லி ஆகணும். ஸோ அதனால தான் அவர் முன்னாடியே கொஞ்சம் அறிமுகமாயிட்டு ஒரு சில படங்கள் பண்ணியிருக்காரு. ஆனாலும் மெயின் வில்லனா இந்த படத்தில் தான் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஒரு மிகப்பெரிய பேரும் புகழும் எடுத்து பெரிய பிரபலமானார். அதுக்கப்புறம் நம்ம கேப்டன் படங்களே பல படங்களில் கசன் கானை யூஸ் பண்ணியிருப்பார். அந்த அளவுக்கு அவரோட வில்லனிசம்ன்றது ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும். அடுத்து ஒரே படத்தில் ரெண்டு வில்லனை அறிமுகப்படுத்தி அந்த ரெண்டு வில்லனும் வேற லெவலில் மாசான ஒரு வில்லன்கள் இருக்காங்க. ஆக்சுவலி உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, இதெல்லாம் ரொம்ப நாள் பல நாளாக தேக்கி வச்சிருந்த எண்ணங்கள் வீடியோ பண்ணுறதுக்கு வந்து கன்சிடென்சியாக பண்ணணுமே அப்படின்றதுக்கோசம் வந்து டிலே பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி நான் சொல்கிறேன், கள்ளழகர் அப்படின்ற படத்தில் வந்து உங்களுக்கு சோனு சூட், சோனு சூடு தெரியும் நினைக்கிறேன். சந்திரமுகியில் ரஜினி கூட ஃபைட் பண்ணுவார். அப்புறம் இப்போ இந்தியெல்லாம் போயிட்டு அவர் ஒரு நல்ல ரேஞ்சில் இருந்துட்டு இருக்காரு. இந்தியில் ஒரு சம ஒரு ஃபிசிக்கல் உள்ள வில்லனா, அது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல உதவிகள்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ போட்டோலையும் உங்களுக்கு கன்வே ஆகிட்டு இருக்கும். தமிழ்லையும் நிறைய படங்கள் வந்து அவர் வில்லனாக பண்ணியிருக்காரு. ஒஸ்டிலாம் கூட வந்திருப்பார். ஸோ இவரோட அந்த வில்லனிசத்துக்கு வந்து முதல் அஸ்திவாரம் கேட்டிங்கன்னா அது நம்ம கேப்டனுடைய கள்ளழகர் படம் தாங்க. கள்ளழகர் படத்தில் அறிமுகமான சோனு சூடு வந்து டாப் வில்லனா, தவிர்க்க முடியாத வில்லனா நம்ம தமிழ் சினிமா மட்டும் இல்லை இந்தியன் சினிமாலையும் மாறினார். ஆக்சுவலி அவர் ஹீரோ ஒரு சில படங்கள் பண்ணியிருந்தா கூட வில்லனுக்கு சோனு சூடை அடிச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வில்லனாக மாறினவர் நம்ம கேப்டனோட படத்தில் தாங்க அறிமுகமாகியிருக்காரு. ஆக்சுவலி இத்தோட நின்று இல்லை கள்ளழகரோட அந்த பயணம். இந்த கள்ளழகர் வந்து ஒரு ஃபிஃப்டி டே போய் ஒரு ஹிட் ரேஞ்சில் இருந்தால் கூட இதுலேயே ரியாஸ் கான் நம்ம கட்டத்துறை இங்கே வின்னரில் வந்தார், அவர் தான். அவரையும் வந்து இந்த கள்ளழகர் படத்தில் தான் அறிமுகமாகியிருக்காரு. அதுக்கு முன்னாடியே அவர் ஒரு சில படத்தில் சின்னதாக தலை தெரிஞ்சா கூட இந்த கள்ளழகர் தான் வந்து அவர் கொஞ்சம் பிகினிங்கில் நல்லா தெரிகிற அளவுக்கு இதுக்கப்புறம் கன்சிடென்சியாக படம் பண்ணாருன்னு சொல்லலாம். ஸோ ரியாஸ் கான் இன்னி வரைக்கும் வந்து தமிழ் சினிமாவில் இருந்துட்டு இருக்காரு. அதுவும் அந்த கள்ளழகர்லாம் வந்து அந்த டூ தௌசண்ட் டைமில் பாபாலாம் பார்த்துருப்பீங்க. ஃபேமஸ் வந்து வட்டாரம் அந்த டூ தௌசண்ட் டைம்லலாம் வின்னர் இந்த மாதிரிலாம் வரத்துக்குலாம் காரணம் கண்டிப்பாக கள்ளழகரோட அந்த படத்துக்குள்ளே நுழைஞ்சது நம்ம கேப்டனோட அந்த மோதிர கையில் குட்டுப்பட்டுன்னு சொல்லலாம். அவரோட படத்தில் அறிமுகமான அந்த ஒரு ராசி அவர் இன்னி வரைக்கும் ஒரு நல்ல வில்லன்ல இருந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி நம்ம கேப்டன் வந்து சாதாரண ஆளுங்கெல்லாம் பார்த்து சூஸ் பண்ண மாட்டார். நல்லா வந்து கட்டழகா மசில்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கிறது அல்ல. சோனு சூட் ஆகட்டும், கட்டதுரை ஆகட்டும், நம்ம ரியாஸ் கான் ஆகட்டும், ரெண்டு பேருமே வந்து பார்த்தோன்னே தெரியும் இவங்களாம் வந்து பெருசாக ஜொலிக்க போகிறவங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக மனுஷன் பிடிச்சி வச்சு போடுவார்.
எல்லாம் இங்கே கரெக்டாக நடந்திருக்கு. அடுத்ததாக வர படத்துலேயே ரெண்டு வில்லனை அறிமுகப்படுத்திருக்காரு. ரெண்டு பேருமே வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் போலனாலும் கண்டிப்பாக அவங்களுக்கும் வில்லன் இமேஜ் இருந்திருக்கும். அந்த படம் வல்லரசு. வல்லரசுல வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து முகேஷ் ரிஷியை பார்த்துருவோம். முகேஷ் ரிஷி ஆல்ரெடி அவர் ஹிந்திலாம் கொஞ்சம் தெரிஞ்சவர் தான். முகேஷ் ரிஷிக்கு வந்து இந்த படத்தில் ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்து அதுக்கப்புறம் அவர் ஒரு சில தமிழ் படங்களும் பண்ணியிருப்பார். ஆக்சுவலி இவருக்கான அந்த வில்லன் லுக்லாம் நல்லா இருக்குன்றனால போட்டிருப்பாரு. இவரை விட இன்னும் முக்கியமான ஒரு இடத்துல பி வாசு டேரக்டர், ஆக்சுவலி அவர் தான் அந்த படத்தில் மெயின் வில்லன் சொல்லி ஆகணும். அந்த ஒரு ஐடியா எப்படி அவருக்கு வந்ததுன்னு தெரியல. ஏன்னா பி வாசு வந்து ஒரு பல படம் பண்ண ஒரு மிகப்பெரிய வெற்றி டேரக்டர் நைன்டிஸில். ஆனால் ஒரு நைன்டிஸ் எண்டிங் முடியும் போது அவர் வில்லனாக போட்டு இந்த படத்துக்கு அப்புறமே சீனுன்ற படத்தையும் வில்லன், அப்புறம் ஒரு சில படங்கள் பி வாசும் வில்லன் ரேஞ்ச் எடுத்திருக்காரு. ஆக்சுவலி பி வாசை வந்து வில்லனாக்கின அந்த ஒரு பெருமைன்றது கண்டிப்பாக கேப்டனுக்கு இருக்கு. ஸோ பல வருடங்களாக பி வாசு இருந்திருந்தாலும் அவரை வில்லனா வந்து அந்த படத்தில் கொடுக்கணுன்ற அந்த ஒரு ஐடியான்றதே சம ஒரு விஷயம் நம்ம கேப்டனுக்கு. அடுத்ததான் நரசிம்மா. இந்த நரசிம்மா படத்தில் ராகுல் தேவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லன் இருப்பார். ஆக்சுவலி நான் போட்டோ கன்வே பண்ணுறேன். அவர் அதுக்கப்புறம் நிறைய தமிழ் சினிமாவில் நடிச்சிருப்பார். இவரும் ஹிந்திக்காரர் தான். ஆக்சுவலி அதான் நான் சொல்லியிருக்கேன்ல, வேற மொழியில் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு கட்டுமஸ்தாக இருந்ததுன்னா எடுத்து வந்து விடுவார். இன்னும் நம்ம தமிழ் சினிமாலே நிறைய பேர் ஒரு சோலோவாகவே அறிமுகப்படுத்திருக்காரு. இப்போ மன்சூர் அலிகான், சரத்குமார், ரியாஸ் கான், இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறேன். இவங்களாம் வந்து வேற லாங்குவேஜில் பெருசாக பிரபலமாகாத போதே அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பிரபலமான ஒரு சிலரையும் எடுத்து வந்து இங்கே வந்து நம்ம தமிழ் சினிமாவில் விட்டு இங்கே தமிழ் சினிமாலையும் அவங்களுக்கான ஒரு வில்லன் ரேஞ்சை ஏற்படுத்தி கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். அடுத்து எத்தனை பேருக்கு தெரியுன்றே தெரில. ஆக்சுவலி கண்டிப்பாக நிறைய பேர் இந்த காலத்தில் இருக்க நிறைய பேருக்கு ஆச்சரியமாக போகும் இது. ஏன்னா எங்களானால ஒரு வில்லனை அறிமுகப்படுத்தியிருப்பார் லால். லால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு டூ கே கிட்ஸ் எல்லாம் கர்ணன் படம் மூலமாக வந்து பார்த்து ரசிச்சிருப்பீங்க. ஸோ இன்னும் நிறைய படங்கள் லால் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. தீபாவளி அது இதுன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் ஃபஸ்ட்டு நடித்த படம் வில்லனில் லால் வந்து எங்கள் அண்ணா தான். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து சண்டைக்கோழி பிச்சுக்கிட்டு வேற லெவலில் சண்டைக்கோழியில இருந்தால் லால் வந்தார் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுனாலும் எங்கள் அண்ணாலே அவர் வில்லத்தனம் நல்லா இருக்கும். ஸோ அதில் பல கேரக்டர் இருந்தாலும் இந்த லால் கேரக்டரை விட இந்த சண்டைக்கோழியில் பெருசாக இமேஜ் இது ஆயிடுச்சே தவிர, ஆனால் லாலுன்ற ஒரு மலையாளத்தில் இருந்தவருங்க. ஆக்சுவலி அவரை கூட்டிகிட்டு வந்து இவர் வில்லனா அறிமுகப்படுத்தினா இவருக்கான வில்லன் மாஸ் வந்து அதான் சொல்கிறேனே, ஒரு காலத்தில் பெரிய ஆளாக வரப்போகிற அந்த ஒரு முகவட்டம் வந்து நம்ம கேப்டனுக்கு கண்டிப்பாக தெரியுதுங்க. முன்னாடி லாலை வந்து ஆக்சுவலி அவரோட படத்தில் அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. இன்னி வரைக்கும் லால் வந்து நம்ம தமிழ் சினிமாவில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கான ஒரு வில்லன் இமேஜ்ன்றது இந்த டூ தௌசண்ட்ஸ் டைம்லலாம் வந்து பெரிய வில்லன்களே யாருமே இல்லை அப்படின்னும் போது தான் அந்த இடத்த லால் நிரப்புனாரு. ஸோ கண்டிப்பாக எல்லாம் கேப்டனோட என்ன சொல்கிறேன்ட்டே தெரில அவரை பற்றி. ஒருத்தரை பார்த்தாக்க கரெக்டாக மனுஷன் கணிக்கிறாருங்க. அடுத்ததாக கஜேந்திரா படத்தில் நவாப் ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லன் வந்திருப்பார். இவர் ஹிந்தியில் இருந்தவர் தான். இவர் தமிழில் வந்து ஒரு சில படம் தான் பண்ணியிருப்பார். எனிவே நவாப் ஷான்ற ஒரு வில்லனை அறிமுகப்படுத்தியிருக்காரு. இவர் மிகப்பெரிய ப்ராப்ளம் இல்லைனாலும் நிறைய பேரை நான் மிஸ் பண்ணியிருப்பேன். ஸோ அதில் வந்து இவரை சொல்கிறேன். மிஸ் பண்ணவங்களாம் யார் யாருன்றதை நீங்கள் அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நிரஞ்ச மனசு அப்படின்ற ஒரு படத்தில் நம்ம சம்பத்குமாரை இங்கே அறிமுகப்படுத்தியிருப்பார். ஆக்சுவலி சம்பத்குமார் வந்து உங்களுக்கு நான் போட்டோ கன்வே பண்ணுற பல படங்கள் பண்ணியிருக்காரு. இன்னி வரைக்கும் வந்து நம்ம தமிழ் சினிமாவில் வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டிங் ரோல், வில்லன் கேரக்டர் இது எல்லாத்துக்குமே வந்து பக்காவாக சூட் ஆகுறாரு. அந்த டைமில் நிரஞ்ச மனசு பண்ணதுக்கப்புறமே நிறைய தாமிரபரணி அது இதுன்னு சொல்லிட்டு சென்னை இருபத்தெட்டு, எக்கச்சக்கமான படங்கள். சம்பத்குமாருக்கு வந்து அந்த வில்லன் மார்க்கெட்டுன்றது எங்கேயோ ஒரு உச்சத்தில் இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாபெரும் வில்லனை நம்ம விஜயகாந்த் தான் நிறைஞ்ச மனசு அப்படின்ற படம் மூலமாக அறிமுகப்படுத்தியிருப்பார். இந்த நிறைஞ்ச மனசில் பார்த்துருப்பீங்க, மீசைஸ்லாம் வச்சுட்டு ஒரு முக்கிய வில்லன்ட்டே சொல்லலாம் சம்பத்குமார். ஸோ அப்படியாப்பட்ட சம்பத்குமார் வில்லன்லாம் வந்து நம்ம விஜயகாந்த் படத்தில் தான் அறிமுகமானாராண்டா எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும் தெரியல. ஆக்சுவலி கண்டிப்பாக எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் தான். நம்ம கேப்டன் வந்து இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு நடிகையில் ஒரு பத்து வருஷமாக ஒதுங்கி இருந்தாலும் அவர் மூலமாக வந்த பல பேர் இன்னி வரைக்கும் சொல்கிற சரத்குமார், மன்சூர் அலிகான், சோனு சூட், ரியாஸ் கான், ஏன் லால், சம்பத்குமார், இவங்க எல்லாருமே இன்னி வரைக்கும் சர்வே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே ஆதி கேப்டன் தான். அவர் படம் மூலமாக தான் இவங்களாம் வில்லனை அறிமுகமாக்கியிருக்காங்க. ஆக்சுவலி இல்லை நிறைய பேரோட இன்டர்வியூஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. கேப்டனை பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருப்பாங்க யூடியூப்பில். இன்னும் நான் சொன்ன இந்த லிஸ்ட்டில் இருக்கிற பல பேரை யூடியூப் சேனல்காரங்களா போய் எடுங்கப்பா, அவங்களாம் கேப்டன் படம் மூலமாக தான் தமிழ் சினிமாவில் வந்து வில்லன் அறிமுகமாகியிருக்காங்க. கேப்டன் எத்தனையோ பேருக்கு வாழ்க்கை கொடுத்து பார்த்துருப்போம். இந்த மாதிரியான விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம ஒரு பதினோரு படம் தான் பார்த்துருக்கோம். ஆனால் நம்ம ஆட்கள்ட்டு பார்த்தீங்கன்னா பதிமூணு கிட்ட பார்த்துட்டோம். இருந்தாலும் இருபது ஆட்கள் கிட்ட அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இல்லை நிறைய பேரை வந்து நம்ம அறிமுகம் இல்லாமல் நம்ம விஜயகாந்த் படத்தில் நடிச்சதுக்கு அப்புறம் பிரபலமானவங்க நிறைய பேர் சொல்லலாம். இந்த பொன்னம்பலம், அப்புறம் நம்ம ஆனந்தராஜெல்லாம் கூட சொல்கிறேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் அவர் நடிக்க வந்துட்டா கூட நம்ம விஜயகாந்த் படம் மூலமாக மாநகர காவலி இதுலலாம் வந்து பெருசாக வந்து ஒரு வில்லன் இமேஜுக்கான இது எடுக்கிறார். அதுக்கு முன்னாடியே புலன் விசாரணை, இந்த மாதிரி வந்து கேப்டன் படத்தில் ஒருத்தவங்க வந்து வில்லனாக வராங்கனாக்கா அவங்களுக்கு தமிழ் சினிமாவில் ஒரு வேற லெவல் வந்து ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குன்னு தான் சொல்லணும். அடுத்தவங்க எல்லாருமே வந்து கேப்டன் படத்துலேயே வில்லனா கூடுப்பா, அவர் தான்ப்பா பெரிய வில்லன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கேப்டனோட படங்கள் இருந்திருக்கும். இன்னும் நிறைய பேர், அப்புறம் பேர் சொல்லாமல் இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க. நான் பெருசாக ரெஃபர் எடுத்துக்கல தான் சொல்கிறேன். அதனால தான் அந்த இருபதுன்னு சொல்லியிருக்கேன். அந்த இருபதை தாண்டுற அளவுக்கு தான் கேப்டன் படத்தில் அறிமுகமான வில்லன்கள்ன்றது கண்டிப்பாக இருக்கும். அந்த காலத்தில் ராதாரவிலாம் கூட சொல்கிறேன். ஆக்சுவலி அவர்லாம் அதுக்கு முன்னாடியே நடிக்க வந்துட்டா கூட இந்த வைதேகி காத்திருந்தால், அதுக்கு முன்னாடி நம்ம யூர் படம் விஜயகாந்த் படம்லாம் பண்ணியிருப்பார் ஸ்டார்டிங்கில். அந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணும்போது தான் ஒரு வில்லனுக்கான இமேஜ் வந்து ரொம்ப பெருசாக உயருது. அப்புறம் இதெல்லாம் ஓகே, ஆக்சுவலி நம்ம பார்த்துட்டோம் ஓரளவுக்கு என்னென்ன வில்லன்கள் நம்ம கேப்டன் படம் மூலமாக, அதுவும் வேற லெவல் பிரபலமான வில்லன்கள்லாம் பார்த்துட்டோம். இன்னொரு முக்கியமான பிரபலம் நம்ம தல அஜித் குமார். அஜித் குமார் எங்கடா கேப்டன் படத்தில் வில்லனா நடிச்சாருன்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலி ஒரு தடவை அஜித்தை பார்த்துட்டு இவர் வந்து வில்லன் வேஷத்துக்கு பயங்கரமாக சூட் ஆவாருங்க அப்படின்னு சொல்லும்போது ஆக்சுவலி அதனால தான் நெகட்டிவ் கேரக்டர் இந்த வாலியிலிருந்தே பார்த்துருப்பீங்க. நம்ம த மங்காத்தெல்லாம் சொல்கிறோம், நம்ம தலை நெகட்டிவ் கேரக்டர் பண்ணாலே அவரோட ரேஞ்சுன்றது வேறு எங்கே போகுதுன்னு தெரியும். ஸோ அதை முதல்ல கணிச்சவர் நம்ம கேப்டன் சொல்லிட்டு நீங்கள் இன்டர்வியூஸ் பார்த்துருக்கலாம் ஷார்ட்ஸ் மாதிரி யூடியூப்பில். ஆக்சுவலி இதை இந்த இடத்துல நான் சொல்கிறதுக்கு காரணம் வில்லன் அப்படின்னாக்கா இவங்க டாப்பில் போவாங்கன்றதை நம்ம கேப்டன் எந்த அளவுக்கு கணிக்கிறாருன்றது இப்போ நீங்கள் அவரோட லிஸ்டோரில் பார்த்தா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இல்லை நான் ஒரு சில வில்லன்களை பிரபலமாகி மறந்துருக்கலாம், இல்லை அறிமுகமாகி மறந்துருக்கலாம். மறந்துருக்குன்ற சொல்கிறத தாண்டி வீடியோ ரொம்ப லென்த்தாக போத்தாவில் கிறிஸ்பாக இருக்கிறதுக்கோசம் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் மீதி இருக்கவங்களா கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோவை கேப்டன் ஃபேன்ஸாக இருந்தால் பல பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப எஃபெக்டாக எடுத்து பல வீடியோக்கள் நம்ம இன்ட்ரோடக்ஷனில் போட்டிருந்தாலும் இதெல்லாம் வந்து பெருசாக தெரியணும். ஏன்னா ஒரு ஹீரோ வந்து இந்த அளவுக்கு வந்து பண்ணுறாருன்றதை நம்ம சேனல் தான் எடுத்து சொல்லுது ஃபஸ்ட்டில். ஆனால் நம்மளுக்கான அந்த அங்கீகாரத்தை தரமாட்டீங்க. எனவே அது ஒரு பக்கம் வருத்தமாக இருந்தாலும் நம்ம தான் முதல்ல இந்த மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபைட் இருக்குது. அதுவும் விஜயகாந்தோட படத்தில் வந்த வில்லன்களை சொல்லணும் அப்படின்றது வந்து ஒரு கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான்.